நாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கோம், ஆசனூரில். நிறைய பேர் ஆசனூர் ரெகுலராக வந்திருப்போம். ஆனால் ஆசனூரில் வெறும் பாதை மட்டுமே பார்த்துட்டு போவோம், அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு தெரியாது. இப்போ கோவா எவ்வளோ இயற்கையான ஊர், நிறைய பேர் கோவான்னா பீச் மட்டும் நினச்சிருக்காங்க. அங்கே இயற்கை பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்குது. அப்படி நம்ம ஆசனூர் மலைப்பகுதியில் அவ்வளோ அருமையான இயற்கை சூழல் இருக்குது. வன உயிர்கள் அத்தனையும், ஏன்னா நம்ம எந்த ஊருக்கு போனாலும் பார்க்க முடியாத அரிய வகை விலங்குகள் இங்கே அசால்ட்டாக பார்க்கலாம். இந்த ஆசனூர் வனப்பகுதியில் எல்லா விலங்குகளுமே இங்கே இருக்குது, சர்வசாதாரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட காட்டு வளம். ஏன்னா இப்போது ஒரு மனுஷன் வாழணும்னா தண்ணி வேணும், அவனுக்கு தேவையான நல்ல காற்று வேணும், பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு ஸ்கூல் வேணும், மருத்துவமனை எல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அதே மாதிரி விலங்குகள் வாழணும்னா அதற்குண்டான சூழல் வேணுமில்ல. அப்படி எல்லா வனவிலங்குகளும் வாழ்றதுக்கு சூழல் அருமையான இடம் எதுன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஆசனூர் வனப்பகுதி, இந்த சத்தியமங்கலம் வனப்பகுதி தான். இப்போ நம்ம ஆசனூர்லேருந்து பழைய ஆசனூரில் இருக்கோம். இது பழைய ஆசனூர்மாங்க. இது பாருங்க, இதான் நான் ஒரு மரத்தில் கொண்டிருக்கேன் பாருங்க. மனுஷன் இன்னைக்கு 60 வயசு வாழ்றானா, இதெல்லாம் ஒரு 200-300 வயசு இருக்குது இந்த மரத்துக்கு. 200-300 வயசு இருக்கும் பாருங்க. நெடிந்து வாழ்ந்து ரொம்ப நாள் வயசான கடைசியில் திரண்டுருவாங்க, திரண்டு கொஞ்சம் கூணு விழுந்துருவாங்களா, அந்த மாதிரி இது நெடிந்து வளர்ந்து அப்படியே சாஞ்சிருக்கு பாருங்க. இந்த மரத்தை ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு 60 வருஷம் வாழ்கிற மனுஷன், ஆஃப்டர் ஆல் 60 வருஷம் வாழ்கிற ஒரு மனுஷன் அரை மணி நேரத்தில் ரம்பத்தை எடுத்து அறுத்துட்டு போயிடுவான். இதுக்கு மட்டும் வாய் இருக்கிற மாதிரி இருந்தால் ஓங்கி நுற்றுமில்லை, இதையே கையாக மாற்றி, ஏண்டா நான் 300-400 வருஷமாக இருக்கிறேன், நீ நேற்று பிறந்தவன் வந்து வெட்டிட்டு போயிடுறேன்னு. இது மாதிரி ஒரு மரத்தை நம்ம உருவாக்கவே முடியாது, முடியுமா? அதனால் கண்டிப்பாக வளங்களை பார்த்து ரசிக்கிறதோட இதை அனுபவிச்சுட்டு அப்படியே போயிடணும். இப்போ நாம் இருக்கிற இடத்துல பாருங்க, இங்கே புலி இருக்குங்க, சிறுத்தை இருக்குது, எல்லா வனவிலங்குகளும் இருக்குது பாருங்க. இது காடு பாருங்க, காடு கொட்டி கிடக்குதுமாங்களே காடு. இங்கே பாருங்க, இது குளம் வெட்டப்படவில்லை, குளமே உருவான குளம். அது குளமா இங்கே பூரா மரங்களா பாருங்க. அங்கே சின்ன இதை காடு சார்ந்து விவசாயம் பண்ணுறாங்க, காடு சார்ந்து விவசாயம். இங்கே பூரா கிழங்குகள் போட்டிருக்காங்க. இங்கே வனவிலங்குகள், இங்கே விவசாயம், கிழங்குகள் போட்டிருக்காங்க. மேலே அந்த மரத்து மேலேயே ஒரு வீடு இருக்குது பாருங்க. அது அவங்களோட இதை பார்த்துக்கிறக்கா மரத்து மேலேயே வீடு தெரியுதுங்களா? மொத்தமாக ஒரு 50 குடித்தனம் இருக்குங்க, 50 குடித்தனம் இருக்குது. இந்த மண்ணோடும் மலையோடும் தேன், கிழங்கு இந்த மாதிரி எடுத்து விற்றுட்டு, கடுக்காய் இந்த மாதிரி நல்ல மூலிகையான பொருட்கள் அவங்க செய்கிற தொழிலே புனிதமாக செஞ்சுட்டு அப்படியே மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. சிட்டிக்குள்ள பெரிய பெரிய காரோட பங்களாவோட மாத்திரை சாப்பிட்டு வாழ்கிறதுக்கு இவங்க எவ்வளோ அழகாக வாழ்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, எப்போதாவது ஒரு டைம் 3 மாதத்துக்கு ஒரு டைமோ 4 மாதத்துக்கு ஒரு டைமோ இந்த மாதிரியான மலை வாச ஸ்தலங்களுக்கு வந்துட்டு போனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணிக்குள்ள எட்டி குதிச்சுட்டு அதுவாக நனைஞ்சிடும். நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இங்கே வந்துட்டோம்னா நுரையீரல் இருக்குது இல்லையா, நுரையீரலோ நம்ம உடல் உள்ளுறுப்புகள் அதுவாக மகிழ்ச்சி அடையும். அப்படி ஒரு அருமை. ஆனால் வந்து பார்த்து கண்களில் கண்டு கழித்துட்டு மட்டும் போயிடணும், வேறு எந்த தொந்தரவும் பண்ணாமல் இப்படி பார்த்துட்டு போயிடணும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு மரமே 300-400 வருஷம் இருக்குங்க. இதுக்கெல்லாம் ஆயுட்காலம். ஆனால் எப்படி ஏதாவது பந்தா பண்ணாமல் நிற்குதுன்னு பாருங்க, பந்தா பண்ணுதானே பாருங்க, எவ்வளோ கேஷுவலாக நிற்குதுன்னு.
300-400 வருஷமாக வாழ்கிற இந்த மரம் எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக நிற்குதுன்னு பாருங்க. அற்பமாக இருக்கிற மனிதர்கள் ஒரு 60-70 வருஷம் வாழ்கிறவன் எவ்வளோ பந்தா பண்ணுறான். ஆனால் இது பாருங்க காடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த மனித குலத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி மிக எளிமையாக, அதாவது நிறைகுடம் நீர் தழும்பல் இல்லைங்கிற மாதிரி மிக எளிமையாக இந்த காட்டு வளம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஆனால் எந்த திமிரும் இல்லாமல் அப்படியே ரொம்ப அசால்ட்டாக நிற்கிது பாருங்க. இந்த காடுக்கு நம்ம எதாவது கற்றுக்கணும், இதை கற்றுக்கலாம். பண்பையும் எளிமையும் கற்றுக்கலாம். நன்றி.